சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கணும் என்றா அப்பப்ப அந்தந்த நேரத்துல என்னென்ன விஷயங்கள்ல பிரச்சனைகள் வருதோ அந்த விஷயத்தை அந்த நாள் இரவே, அந்த நாள்லயே என்ன உங்களுக்கு என்னோட பிரச்சனை ஏன்னா ஒன்று ஒரு நாள் ஆரம்பிச்சது 4 நாளைக்கு 5 நாளைக்கு மனைவி மனசுலே விடாம வச்சுட்டு இருப்பா. இவரும் பாப்பார், என்னடா ஒரு மாதிரியா இருக்குதே, கேட்டா பதிலெல்லாம் ஒரு மாதிரி வருதே, என்ன பேச்சு ஒன்றும் சரியா இல்லையே, என்னமாவது ஒரு சந்தர்ப்பம் வரப்போகல அன்றைக்கு 6 நாளைக்கு முதல் நடந்ததுக்கு இவ இன்றைக்கு ரியாக்ஷன் பதிலடி கொடுக்க போறார். இவருக்கு நினைக்க என்னடா நான் ஒன்றுமே பண்ணல, இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம், இதை கேட்டா அதை சொல்றா அப்படின்ட்டு இவருக்கு குழப்பம் விளங்காது. இவர் அவ தப்பா நினைப்பார். இதே மாதிரிதான் மாத்தி நடக்கும். புரியுதா? இதே மாதிரி இங்கால மாத்தியும் நடக்கும். இவரு 4 நாள் 5 நாள் சிரிப்பை காணோம், பேச்ச காணோம். மனைவி பாப்பா என்னடா பிரச்சனை, நான் ஒன்றுமே பண்ணல, எப்பயோ 4 நாளைக்கு முத நடந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கொண்டு இவர் என்ன செய்யறாரு, கோபம் காட்டின்னு இருக்கிறார், ஒழுங்கா பேசுறாரு இல்ல, வீட்டுல ஒழுங்கா சாப்பிடுறாரு இல்ல, இந்த மாதிரி. இவ யோசிப்பா, என்னடா இது, நான் என்ன பண்ணேன், ஏன் இவர் இப்படியே இருக்கிறார். அப்ப 5 6 நாள் 8 நாள் 10 நாளைக்கு பின்னாடி என்னமாவது அன்றைக்கு நடந்த ஒரு விஷயத்தோட சம்பந்தம் மாறி ஏதாவது வர்ற நேரம் இவர் அதுக்கு இப்ப என்ன செய்வார், ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. அது மாறி என்ன அதுக்கு ஒரு இதை சொல்லுவார். இவருக்கு ஒன்றுமே புரியாது, என்னடா நடக்குது, நான் ஒன்றுமே பண்ணலையே, ஏன் இவர் இப்படி நடந்து கொள்றார், ஏன் இந்த மாதிரி, இந்த வாழ்க்கை சரி வராது, இவர் சரி வர மாட்டாரு, இது ஒரே குழப்பம், இது ஒரே பிரச்சனை, எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை இப்படின்ட்டு நிறைய பேர் முடிவெடுக்கிறாங்க. அதனால என்ன பிரச்சனை எப்ப வருதோ அந்த நாள் அந்த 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 பிரச்சனைக்குரிய தீர்வை அந்த நாளே உங்களுக்கு என்ன இவங்களுக்கும் நான் என்னத்துக்கு போய் கேட்க, அவர் சொல்லட்டும், சொன்னா பார்ப்போம். யாரு? மனைவி. அவர் என்ன நினைச்சிட்டு இருப்பாரு, அவ பேசட்டுமே ஒன்னாவது, அவ சொல்லட்டுமே, புரியுதா? அந்த நாள் ஒரு பிரச்சனை வந்துட்டு ஒரு மனஸ்தாபம் வந்துட்டு கொஞ்சம் வாய் தர்க்கம் ஆகிட்டுங்க, நைட்டுக்கு இப்ப 2 பேரும் இருப்பாங்க, கட்டில தான் இருப்பாங்க, இவரும் பேச மாட்டா அவரும் பேச மாட்டா. ஏன் யாரு ஃபர்ஸ்ட்டுக்கு பேசுறதுன்னு பிரச்சனை. இப்ப நல்லா யோசிங்க, இது என்னது? இது ஒரு போட்டியா? இது ஒரு போட்டியா? அல்லது இது ஒரு கௌரவ பிரச்சனையா? இது வாழ்க்கை. இறைவன் உங்களுக்கு தந்த ஹலாலான கணவன், இறைவன் அவருக்கு கொடுத்த ஹலாலான மனைவி, இதுல 2 பேரும் ஒத்தருக்கொத்தர் என்ன பாத்தீங்கடா ஈகோ, கௌரவ பிரச்சனை பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழ இயலாது. சரி, அவர் பேசலையா, நான் பேச, என்ன பிரச்சனை, நான் ஏதாவது தப்பு பண்ணனா சொல்லுங்க, நீங்க சொன்னாதான் என்னால மாற்றிக்கொள்ள முடியும், என்னால திருத்திக் கொள்ள முடியும் என்று இவர் பேசாவிட்டால், அல்லது நான் என்ன பண்ணேன், ஏன் நீங்க இந்த மாதிரி கோபமா இருக்கிறீங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்க, என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம் என்று அவர் பேசாவிட்டால் இது குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது. நாம் சந்தோஷமாக இல்லாவிட்டால் நம்முடைய பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் பிரச்சனை, மனக்குழப்பம், நிம்மதி இல்லை, இப்படி இருக்கும். அதனால அந்தந்த பிரச்சனைகள் நடக்கும்போது அண்டண்டைக்கே அதுக்குரிய தீர்வுகளை பேசி தீர்த்து கொள்ளக்கூடியவர்களை எந்த பிரச்சனைக்கும் மனம் திறந்து பேசினால் தாராளமாக முடிவிருக்கிறது. மனசுக்குள்ள உள்ளதை தானாக சொல்லி, புரியுதா? கணவன் வந்து என்ன இல்லை, பெரிய மறைவான ஆற்றல் பெற்றவர் இல்லை. மனைவிட மனசுல என்ன இருக்குதுன்னு இவர் புரிஞ்சு கொள்ற சக்தி இவருக்கு இல்லை. அப்படி சக்தி இருந்தா எந்த குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனையே வராது. இவ என்ன நினைப்பான்னு இவருக்கு விளங்குதுண்டா யாருக்குமே சண்டை பிரச்சனை வராது. நல்லா புரியுங்க. நீங்க எதை நினைக்கிறீங்க என்பதை நீங்க சொல்லணும். நான் இப்படித்தான் நினைக்கிறேன், நீங்க இப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன், இந்த மாதிரி செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன் என்று நீங்க மனம் திறந்து ஓப்பனாக பேசணும். அவரும் அதே மாதிரி பேசணும். பேசினால், மனம் திறந்து பேசினால் 99 விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்குது, குழப்பங்களுக்கு தீர்வு இருக்குது. இதை கடைப்பிடிங்க. அவர் பேச காட்டிலும் நான் என்னத்துக்கு பேச என்ற அந்த கௌரவ பிரச்சனையை தாண்டி நம்முடைய குடும்பம், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பிள்ளைகள் என்பதை யோசிச்சு நாங்க முந்திக் கொள்வோமே. என்ன பிரச்சனை, எனக்காகத்தானே கஷ்டப்படுறார், எனக்காகத்தானே சம்பாதிக்கிறார், நம்முடைய பிள்ளைகளுக்காகத்தானே உழைக்கிறார், நான் கொஞ்சம் இறங்கி போனா என்ன என்று மனைவி யோசித்தால், இல்ல அவர் யோசிக்கணும், கணவன் யோசிக்கணும், எனக்காக வேண்டிதானே இவ்வளோ இவ்வளோ பண்றா, என்னுடைய பிள்ளைகளுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறா, இவ்வளோ வேலைகள் செய்யறான்னு. ரெண்டு பேருமே அவ நினைக்கட்டும் என்று இவர் பேசாம இருக்கிறது, அவர் நினைக்கணுமே நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் இவங்க பேசாம இருந்தா குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி இருக்காது. அன்பு சகோதரர்களே, இஸ்லாமிய அடிப்படையில ஒரு குடும்பம் உருவாக்கப்பட்டால் இது எல்லாத்துக்குமே தீர்வு என்ன தெரியுமா? இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்ட திட்டங்களை மதித்து இஸ்லாமிய ஒரு குடும்பமாக, இஸ்லாம் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நாம் வாழ ஆரம்பித்தோமாக இருந்தால் அந்த வாழ்க்கையில பிரச்சனைகள் வராதுன்னு நான் சொல்லல, கட்டாயம் வரும். அப்படி பிரச்சனை வந்தாதான் வாழ்க்கையில ஒரு இன்பமும் இருக்கும். அதையும் நீங்க உணர்ந்திருப்பீங்க.